ஆர்த்தா ஹந்தாரம் பீதானாம் பீதி நாசனம் த்விஷதாம் காலதண்டம் தம் ராமச்சந்திரம் நமாம்யம் துன்பத்தில் உழல்பவர்களின் வேதனையை ஒழிப்பவனும் பயந்திருப்பவர்களின் பயத்தை அழிப்பவனும் தன் எதிரிகளை அழிக்கும் மரண ஆயுதமாய் இருப்பவனுமாகிய அந்த ராமச்சந்திரனை நான் வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில தன்னை போர்க்களத்திலிருந்து விலக்கி கொண்டு போன தேரோட்டிய ராவணன் திட்டி திரும்பவும் போருக்கு போனதை பார்த்தோம் இல்லையா அங்க ராமருக்கும் தொடர்ந்து போர் பண்ணதுனால தளர்ச்சியும் சோர்வும் இருக்கத்தான் செஞ்சது ஆகாசத்திலிருந்து தேவர்களும் ரிஷிகளும் இந்த பயங்கர போரை தொடர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க போரை கவனிச்சுட்டு இருந்த அகஸ்திய முனிவர் ராமர்கிட்ட வந்து ராமா என் குழந்தாய் போர்ல எதிரிகளை ஒரு ரகசிய ஸ்லோகத்தை நான் உபதேசம் பண்றேன் கேளு துதிக்கிறது இந்த ஸ்லோகம் இந்த உலகத்துல சகல சக்திகளுக்கும் அதிபதி அவனை நீ போற்றி பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லி சூரிய தேவனோட பெருமைகளையெல்லாம் சொல்லி போற்றற ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்தை அகஸ்தியர் ராமருக்கு உபதேசிக்கிறாரு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போய்ட்றாரு ராமரும் மூணு தடவை தண்ணி குடிச்சு மனசை ஒருமுகம் பண்ணி ரொம்ப பக்தியோட அவர் சொல்லி தந்த ஆதித்ய ஹிருதயம் ஸ்தோத்திரத்தை சொல்றாரு அவர் உடம்புல இருந்த தளர்ச்சியும் சோர்வும் போய் ஒரு புது உத்வேகம் அவருக்குள்ள வருது அதே சமயம் ராவணனும் போர்க்களத்துக்கு திரும்ப வந்தாச்சு பழையபடியும் பயங்கரமான யுத்தம் ஆரம்பிக்குது ரொம்ப நேரம் ரெண்டு பேருக்கும் வெற்றியோ தோல்வியோ இல்லாம சமபலத்தோட சண்டை நடந்துகிட்டே இருக்கு ஆகாசத்திலிருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற தேவர்கள் கந்தர்வர்கள் முனிவர்கள் எல்லாரும் இது மாதிரி ஒரு கோரமான யுத்தத்தை பார்த்ததே இல்லை கூடிய சீக்கிரம் ராம ராவணனை கொன்னு அழிக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க அப்போ ராமர் ஒரு பாம்பு வடிவான அஸ்திரத்தை எடுத்து ராவணனோட கழுத்தை குறி வச்சு விடுறாரு கடைசியா அந்த அஸ்திரம் ராவணனோட கழுத்தை வெட்ட அவன் தலை கீழே விழுந்து உருளுது அப்பாடி ஒரு வழியா ராவணனோட கதை முடிஞ்சதுடான்னு எல்லாரும் உற்சாகமா கொண்டாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அட இது என்ன இப்படியும் கூட நடக்குமா என்ன வெட்டப்பட்ட ராவணனோட கழுத்துல இருந்து கடகடன்னு புதுசா ஒரு தலை முளைச்சு வெளியே வருது ராமருக்கும் இது ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு அடுத்த தலை வந்ததும் எதிர்த்தாக்குதல ஆரம்பிச்சான் ராமரும் விடாம விட்டு அவன் கழுத்தை வெட்டுறாரு மறுபடியும் இன்னொரு முளைக்குது இப்படியா ராமர் வெட்ட வெட்ட அடுத்தடுத்து நூறு தலை முளைச்சுக்கிட்டே இருக்கு ராமருக்கே இது குழப்பமாவும் சோர்வாவும் ஆகுது இது என்னன்னே புரியலையே மாரிச்சன் கபந்தன் வாலி கரன் தூஷணன் மாதிரியான ராட்சசர்களை என்னோட ஒரே அஸ்திரம் கொன்னு போட்டுதே தவிர ஏழு சால மரங்களையும் தொலைச்சிக்கிட்டு போச்சு என் அஸ்திரம் ஆனால் ஏன் இந்த ராவணனை கொல்ல முடியல அப்படின்னு யோசிக்கிறாரு ஏன்னா ராவணன் கொடும் தவம் பண்ணி அத்தனை மாயா சக்தியையும் ஆயுத சக்தியையும் சேகரித்து வச்சிருக்கான் அவனை அழிக்கிறது அத்தனை சுலபம் இல்லை அது பிரம்மாஸ்திரத்தால் மட்டும் தான் முடியும் ஆனால் ஏனோ ராமர் அதை உபயோகிக்கிறதை பற்றி நினைக்கல இப்படியா ஏழு நாளாக ராம ராவண யுத்தம் நடக்குது ஆனால் முடிவுக்கே வரல இப்போ ராமரோட தேரை ஓட்டுற மாதலி அதான் தேவேந்திரனோட தேரோட்டி அவர் ராமர்கிட்ட பிரபோ நீங்க ஏன் இன்னும் இந்த ராவணனோட போரை இழுத்துக்கிட்டே இருக்கீங்க உங்ககிட்ட பிரம்மாஸ்திரம் இருக்கிறத மறந்துட்டீங்களா அதை சரியா உபயோகிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு தேவர்களும் உங்ககிட்ட அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னார் உடனே ராமர் பிரம்மாஸ்திரத்தை எடுத்தார் அதுக்குள்ள மந்திரங்களை சொல்லி வில்லுல பூட்டி நாண நல்லா இழுத்து ராவணனோட மார்பை குறி வச்சு விட்டார் நெருப்பு மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு மின்னல் மாதிரி பாஞ்ச அந்த பிரம்மாஸ்திரம் நேரா ராவணனோட மார்பல பாஞ்சுது அவ்வளோதான் அதோட பிரம்மாண்டமான சக்தியை தாங்க முடியாம ராவணன் அந்த கணமே செத்து விழுந்தான் அவன் உடம்பு தேர்ல இருந்து தடார்னு தரையில விழுந்துச்சு அவ்வளோதான் அதை பார்த்ததும் ராட்சச படையினருக்கு தாங்க முடியாத அதிர்ச்சி துக்கம் எல்லாரும் பயத்தில் அலறிக்கிட்டு ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுட்டு இலங்கை நகரை நோக்கி ஓடுறாங்க வானரர்களோட குஷிய பத்தி கேக்கணுமா என்ன அவங்க உற்சாகத்துல கத்தின கூவல் எல்லா பக்கமும் எதிரொலிச்சுது தோத்து ஓடுற எல்லாம் உற்சாகமா அடிச்சு துரத்துனாங்க ஆகாயத்துல இருந்து இந்த போரை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த தேவர்களும் கந்தர்வர்களும் சந்தோஷத்தோட சங்குகளையும் கொம்புகளையும் எடுத்து உற்சாகமா முழங்குறாங்க ஆகாயத்தில இருந்து மலர்களை ராமரோட தேர் மேல சொறியறாங்க வாசனை மிகுந்த குளிர் காத்த அங்க வீச வைக்கிறாங்க லக்ஷ்மணனும் சுக்ரீவனும் விபீஷணனும் அதர்மத்தை ஒழிச்சு தர்மத்தை நிலநாட்டின சந்தோஷம் விபீஷணனுக்கு இருந்தாலும் தரையில விழுந்து கிடக்கிற தன்னோட அண்ணனோட உடம்ப பார்த்ததும் அவனுக்கு ரத்த பாசம் பொங்கி வந்துச்சு அண்ணா பட்டு மெத்தையில பொருள்ற உடம்பு இப்படி புழுதியில் விழுந்து கிடக்கணுமா இது என்ன கொடுமை நான் உனக்கு படித்து படித்து சொன்னேனே நீ கேட்கலையே பெண்ணாசை கடிமைப்பட்ட நீ வீண் பிடிவாதத்தாலையும் திமர்னாலையும் உனக்கே முடிவை தேடிக்கிட்டியே எப்பேற்பட்ட கம்பீரமான தோற்றத்தில் உன்னை பார்த்தன்னா இப்படி மண்ணில் அசைவில்லாமல் கிடக்கிறதையும் பார்க்குறபடி ஆயிடுச்சே அப்படின்னு இன்னும் பலதையும் சொல்லி பொலம்பி அழறான் விபீஷணன் அப்போ ராமர் அவன்கிட்ட மென்மையா விபீஷணா உன் அண்ணன் ராவணன் மகாவீரன் அவன் சாதாரணமாக சாகல எனக்கு சரி சமமா நின்னு விடாம போர் பண்ணான் ஒரு க்ஷத்ரியன் போர்க்களத்துல எப்படி போர் செய்யறது தர்மமோ அப்படி போர் செஞ்சான் போர்னு வந்தா ஒருத்தன் சாவான் ஒருத்தன் ஜெயிப்பான் அது இயற்கையோட நியதி ராவணன் நடைஞ்சிருக்கிறது வீர மரணம் ஒரு ராஜாவான் அவன் தன்னோட நாட்டை நல்ல முறையில ஆட்சி பண்ணான் தான தர்மங்கள் செஞ்சான் பல போர்கள் செஞ்சு எதிரிகளை ஜெயிச்சான் அவன் நல்ல முறையில வேதம் ஊதுனான் ஹோமங்கள் செஞ்சான் பூஜைகள் செஞ்சான் அதுக்கான புண்ணிய பலன்கள் அவனுக்கு கிடைக்கும் அதனால நீ வருந்தாம தக்க ராஜ மரியாதைகளோட மந்திரபூர்வமா மொரப்படி அவனுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செய் அப்படின்னு சொன்னாரு ராவணன் செத்து போன செய்தி அரண்மனைக்கு போய் சேர்ந்து இருந்து ராவணனோட ராணியான மண்டோதரையும் ராவணனோட மத்த எல்லா மனைவிகளும் அலறி அடிச்சுக்கிட்டு போர்க்களத்துக்கு ஓடி வராங்க தரையில புழுதியில கிடக்குற ராவணனோட உடம்பு மேல விழுந்து கதறி அழறாங்க ராவணனோட கம்பீரம் பேர் புகழ் எல்லாத்தையும் பத்தி சொல்லி புலம்புறாங்க அப்பேற்பட்ட தங்களோட புருஷன் சீதை மேல தகாத ஆசைப்பட்டு விபீஷணனோட உபதேசத்தை கேட்காம அகங்காரத்தோடையும் திமுறோடையும் நடந்ததுனால தானே இப்படி சாகும்படி ஆயிடுச்சு சீத்தைய மரியாதையா ராமர் கிட்ட ஒப்படைச்சிருந்தா இன்னைக்கு அவங்கெல்லாம் ராவணனோட தொடர்ந்து சந்தோஷமா வாழ முடிஞ்சிருக்குமே இப்ப எல்லாமே நாசமா போச்சேன்னு புலம்பி அழறாங்க குறிப்பா மண்டோதரையோட துக்கமும் புலம்பலும் பார்க்கவே ரொம்ப வேதனையா இருந்தது அவ தன்னோட புருஷனை மட்டும் இழக்கலையே அதிபராக்கிரமசாலியான மகன் இந்திரஜித்தையும் இழந்தவளாச்சே இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராமர் விபீஷணா எழுந்து நீ போய் ராவணனோட மனைவிகளுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி அடுத்து ராவணனுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை உடனே செய்ய ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னார் விபீஷணனோட துக்கம் இப்போ அடங்கியாச்சு அவன் மனசு பழையபடியும் படியும் திடம் ஆயிடுச்சு அவன் சொல்றான் ராமா இந்த ராவணன் மகாபாவி இவன் செய்யாத அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்பட்டு கவர்ந்துட்டு வந்த இவன் நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு தப்பான முன் உதாரணத்தை காட்டினவன் இவன் எந்த ஒரு மரியாதைக்கும் தகுதி இல்லாதவன் இவனுக்கு எந்த சடங்கையும் செய்ய என் மனசாட்சி இடம் கொடுக்கல அப்படின்னா ராமர் பழையபடியும் அவன்கிட்ட ராவணனோட வீரத்தையும் அவனோட சில நல்ல தன்மைகளையும் பாராட்டி சொல்லி விபீஷணா எல்லா பகைமையும் சாவோட முடிவுக்கு வந்துடணும் இனிமேலும் நீ கசப்ப சுமக்க வேண்டாம் ஒரு தம்பியா அண்ணனோட உடம்புக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யு அப்படின்னு எடுத்து சொல்ல அவனும் சம்மதிச்சான் இப்படியா அடுத்து ராவணன் உடம்பை கொண்டு போய் அதை குளிப்பாட்டி சந்தனம் பூசி ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணி ஒரு அலங்கார பல்லக்களை ஏத்தி ஊர்வலமாக கொண்டு போய் அரசாங்க மரியாதைகளோட வேத மந்திரங்களை சொல்லி சிதையூட்டினான் விபீஷணன் முறைப்படி எல்லா சடங்குகளையும் முடிச்சிட்டு ராமர் கிட்ட திரும்பி வந்தான் விபீஷணன் இந்திரனோட தேரோட்டி மாதலி ராமரை வணங்கி விடை வாங்கிக்கிட்டு ஆகாய மார்க்கமாக தேரை ஓட்டிக்கிட்டு இந்திரலோகத்துக்கு திரும்ப போயிட்டான் ராமர் லக்ஷ்மணனை கூப்பிட்டு லக்ஷ்மணா அடுத்த உடனே நாம விபீஷணனை ராஜசிம்மாசனத்தில் உட்கார வச்சு அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி இலங்கைக்கு ராஜாவாக்கிட்டு திரும்பவா அப்படின்னு சொன்னார். லக்ஷ்மணனும் கடல் நீரை கொண்டு வர சொல்லி மந்திரபூர்வமா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிற சடங்கை செய்யறான் இலங்கை மக்களும் விபீஷ்ணனை தங்களோட ராஜாவா ஏத்துக்கிட்டு அவனுக்கு தயிர் மோதகம் அக்ஷதை நெற்கதிர்கள் மலர்கள் முதலான மங்கள பொருட்களை பரிசா தந்து வாழ்த்துறாங்க மக்கள் தனக்கு தந்த அந்த மங்கள பொருட்களை விபீஷணன் எடுத்துட்டு வந்து அதை எல்லாத்தையும் ராமருக்கு அர்ப்பணிச்சு அவருக்கு மரியாதை பண்றான் ராமரும் மனப்பூர்வமா அத எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணாரு அப்புறம் கிட்ட திரும்பி வாயு புத்ரா நீ இலங்கை மன்னரான விபீஷணர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு உடனே சீதையை சந்திச்சு போர்ல நாம ராவணன கொன்னு அழிச்சதையும் இங்க நான் லக்ஷ்மணன் சுக்ரீவன் எல்லாரும் நல்லா இருக்கிற செய்திய போய் சொல்லு சீதையோட பதில தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு ஹனுமாரும் விபீஷ்ணன் கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு உற்சாகமா அசோகவனத்துக்கு போய் சீதைய கும்பிட்டு வணங்குறாரு நடந்த எல்லாத்தையும் சொல்லி போர்ல ராவணன் அழிஞ்சதையும் விபீஷ்ணனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு ராஜா வாக்குனதையும் சொல்றார் சீதைக்கு வந்த தாங்க முடியாத சந்தோஷத்தால அவளால வாய் பேசவே முடியல தேவி ஏன் ஒண்ணுமே சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு ஹனுமார் ஹனுமான் நீ கொண்டு வந்த செய்தி எவ்ளோ அற்புதமானது அதை கேட்டு எனக்கு வந்த சந்தோஷ பரவசத்தால என் வாயை அடைச்சு போச்சு இவ்ளோ நல்ல செய்தியை கொண்டு வந்த உனக்கு நான் எதைத்தான் பரிசா கொடுக்க முடியும் வெள்ளி தங்கம் வைர வைடூரியம் எதை கொடுத்தாலும் அது நிறைவா இருக்காதே அப்படின்னு சொன்னான் தாயே கணவனோட நலன் அவனோட வெற்றி இதை தவிர வேற எதையுமே விரும்பாத உங்களால மட்டும்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியும் இந்த வார்த்தைகளை விட விலை மதிப்புள்ளதா வேற எதுவுமே கிடையாது அப்படின்னாரு ஹனுமார் வாய் புத்ரா உன்னாலதான் இப்படி அருமையா பேச முடியும் நீ சாமானியவனா பலம் வீரம் ஞானம் சக்தி திறன் செயலாற்றல் உற்சாகம் உறுதி நிதானம் பணிவுன்னு எல்லா சிறப்பான குணங்களும் கொண்டவன் நீ இதுல சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொன்னா சீத்தை அப்போ ஹனுமான் ரொம்ப பணிவோட தேவி எனக்கு இப்போ மனசுல ஒரு தீவிர ஆசை உங்களை இத்தனை நாள் கொடுமை பண்ண இந்த எல்லா ராட்சசிகளையும் நான் அடிச்சு நசுக்கி கொண்டு போட விரும்புறேன் அதுக்கு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னாரு வேண்டாம் ஹனுமான் வேண்டாம் எல்லாம் விதிப்படிதான் நடக்குது நான் ஏதோ முன்னாடி பண்ண பாவத்தோட பலனைத்தான் இவங்க மூலமா அனுபவிச்சேன்னு எடுத்துக்கிறேன் இவங்க பாவம் என்ன பண்ண முடியும் ராவணனோட வேலைக்காரிங்க தானே இவங்கெல்லாம் ராவணன் என்ன கட்டளை இட்டானோ அதைத்தானே இவங்க செய்ய முடியும் நமக்கு கெடுதல் செஞ்சவங்க கிட்ட கருணை காட்டுறதுதான் சரியான தர்மம் அப்படின்னு சீதை சொன்னான் தேவி உங்கள தவிர ராமருக்கு ஏத்த துணைவியா வேற யார் இருக்க முடியும் சரி ராமருக்கு தெரிவிக்க உங்களோட செய்தி என்னன்னு சொல்ல முடியுமா நான் கிளம்பணும் அப்படின்னாரு ஹனுமார் நான் உடனே என் ராமரை கண்ணார தரிசிக்க ஆசைப்படுறேன்னு சொல்லு அப்படின்னா சீத்தை அது சீக்கிரமே நடக்கும் தேவி பூரண சந்திரன் மாதிரி இருக்கிற ராமரை நீங்க கூடிய சீக்கிரம் பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்ன ஹனுமார் சீத்தைய குனிஞ்சு வணங்கிட்டு அங்கிருந்து ஒரே தாவா தாவி ராமர் இருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு ராமா நான் சொன்ன செய்தியை கேட்டு சந்தோஷத்தால புரிச்சு போன சீதையோட விருப்பம் உடனே உங்களையும் லக்ஷ்மணனையும் பார்க்கணுங்கிறது தான் அப்படின்னாரு அதை கேட்ட ராமருக்கு கண் கலங்கிச்சு அவர் பெருமூச்சு விட்டார் என்னமோ யோசிச்சாரு அப்புறம் விபீஷணா சீதையை தலைக்கு குளிக்க சொல்லி புதிய பட்டாடைகளும் ஆபரணங்களும் அணிஞ்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு என்னை வந்து பார்க்கறதுக்கு உடனே ஏற்பாடு பண்ணு அப்படின்னாரு விபீஷணனும் அரண்மனைக்கு போய் அங்கிருந்த பெண்கள் மூலமா தான் சீதையை பார்க்க வர செய்தியை முன்னாடியே தெரிவிச்சிட்டு அசோகவனத்துக்கு போறான் சீதையை பார்த்து ரொம்ப மரியாதையோட வணங்குறான் ராமர் சொன்ன செய்தியை சொல்றான் ராட்சசர்களின் மன்னா நான் இப்ப எப்படி இருக்கேனோ அதே மாதிரியே போய் என் கணவரை பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னா சீதை இல்லம்மா உங்க கணவர் என்ன ஆசைப்பட்டாரோ அப்படி வரதுதான் சரியா இருக்கும் அப்படின்னா விபீஷணன் சீதையும் சரின்னு ஒத்துக்கிட்டா சீதைய ஒரு பல்லக்கலை ஏத்தி அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாங்க அரண்மனை சேவகிகள் அவளை குளிப்பாட்டி ஆட அலங்காரம் எல்லாம் பிரமாதமா பண்ணி வச்சாங்க திரையிட்டு மூடின ஒரு பல்லக்கலை ஏத்தி சீதையை கூட்டிக்கிட்டு விபீஷணன் ராமர் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தான் சீதை வந்தாச்சு சந்தோஷத்தோட அப்படின்னு விபீஷணன் ராமர் கிட்ட சொல்றான் ராமர் முகத்துல விதவிதமா உணர்ச்சிகள் மாறுது சந்தோஷம் கோபம் வேதனைன்னு மூணு உணர்ச்சிகளுமே அவர் முகத்துல தெரிஞ்சுது சரி அவள பல்லக்கில இருந்து இறங்கி என்கிட்ட வர சொல்லு அப்படின்னாரு ராமர் அங்க கூட்டமா கூடியிருந்த ராட்சசர்களுக்கும் வானரர்களுக்கும் சீதை எப்படி இருப்பான்னு பார்க்க ஒரே ஆசை அவங்க எல்லாரும் பரபரன்னு நெருக்கி அடிச்சுக்கிட்டு பல்லக்கோட பக்கத்துல வராங்க அதை பார்த்ததும் விபீஷணனும் வேறு சில வானர தலைவர்களும் இப்படி நெருங்கி வந்த எல்லாரையும் அதட்டி பின்னாடி நகர்ந்து போக சொல்லி விரட்டினாங்க அதனால அங்க ஒரே கசமுசான்னு இறைச்சல் கிளம்பிச்சு இப்படி அவங்கள விரட்டினது ராமருக்கும் பிடிக்கல அவரு ஏன் எல்லாரையும் இப்படி விரட்டுறீங்க இந்த ராட்சசர்களும் கூட என்னோட ஜனங்கள் தான் அப்படின்னு சொன்னாரு ஒரு பொண்ணுக்கு வீடோ சுவர்களோ தனிமையோ பாதுகாப்பு தர முடியாது அவளுக்கு அவளோட நன்னடத்தை தான் காவலா இருக்கும் சீதை எல்லாரும் வேடிக்கை பாக்குற மாதிரியே என்கிட்ட வரட்டும் அதனால பரவாயில்ல யாரையும் விரட்ட வேண்டாம் அப்படின்னாரு ராமர் சீத்தை இருந்து இறங்கி விபீஷ்ணன் பின்னாடியே நடந்து வரா அப்புறம் என்னாச்சு அது அடுத்த வாரம் கேட்கலாம் அதுவரைக்கும் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க